பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர்கள் மற்றும் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் காஞ்சிபுரம் மாவட்ட நிர்வாகம் மற்றும் தென்னிந்திய புத்தக விற்பனையாளர் மற்றும் பதிப்பாளர் சங்கம் சார்பில் மூன்றாவது மாபெரும் புத்தக திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காஞ்சிபுரத்தில் தொடங்கியது. இதில் கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் ஆர் காந்தி கலந்து கொண்டு புத்தக திருவிழாவை தொடங்கி வைத்தார். பின்னர் அரங்குகளில் உள்ள புத்தகங்களை பார்வையிட்ட அமைச்சர் காந்தி புதிதாக இரண்டு நூல்களை வெளியிட்டார். பின்னர் உரையாற்றிய அவர், வாழ்க்கைக்கு பணம் அவசியம்தான் என்றாலும் புத்தக வாசிப்பே ஒரு மனிதனை சிந்திக்க வைக்கும் ஆற்றல் படைத்தது எனவும் அறிவை வளர்த்திடும் என்றும் தெரிவித்தார். இந்த விழாவில் மோகன், மேயர் மகாலட்சுமி, மாவட்ட வருவாய் அலுவலர் வெங்கடேஷ், காஞ்சிபுரம் சார் ஆட்சியர் ஆஷித் அலி, சட்டமன்ற உறுப்பினர்கள் எழிலரசன், சுந்தர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். புத்தக திருவிழாவில் அமைக்கப்பட்டுள்ள நூறு புத்தக அரங்குகளில் ஐம்பதாயிரம் தலைப்புகளில் லட்சக்கணக்கான புத்தகங்கள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. இந்த புத்தக திருவிழா வரும் பத்தாம் தேதி வரை நடைபெறுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.